வால்முனி, செம்முனி, ஜடாமுனி, கருமுனி, மாயமுனி, மகாமந்திரமுனி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்தமணி, முத்துமணி, நாடமணி பேசுறேன் ஐயா. நீங்க அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம்.
சரிங்க.
ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி ஒரு ஜாதகம்.
ஆமாங்கய்யா.
ஏன்னா அமாவாசையினுடைய ஆதிக்கத்துல போறதுனால ஆயில் பாகம் குறைவுன்னுவாங்க. அதனால ஒரு கை கால் வந்து முடக்கமாகி போச்சு, அதாவது தற்கொலை பண்ணிட்டு இருக்கோம். அதை உயிர் காப்பாத்திட்டீங்க.
ஆமாம்.
காப்பாத்திட்டீங்களா
ஆமாங்கய்யா.
ஐயா? சொல்லுங்கய்யா.
ஆ, காப்பாற்றேங்கய்யா.
ஒரு கை கால் வந்து இழுத்துக்குச்சு, ஒரு கூனி குறுகிது, அதால நிம்மதி இல்ல.
ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா.
பல லட்சம் மருத்துவம் பார்த்து உனக்கு குணமாகல.
ஆமாங்கய்யா.
இந்த மூளைக்கு போற நரம்பு பாதிக்கப்பட்டு சொல்லியிருக்காங்க.
ஆ. ஆமாங்கய்யா.
ஐயா எல்லாத்துக்கும் ஆமா சொல்ல, உண்மையா சொல்லிங்க.
ஐயா, ஆமாங்கய்யா, உண்மைதாங்கய்யா.
நான் சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யா?
உண்மைதாங்கய்யா, உண்மைதாங்கய்யா.
நினைச்சு கூட பார்க்கல.
ஆமாங்கய்யா.
நல்ல அழகு தேவதை மாதிரி இருப்பா உங்க பொண்ணு.
ஆமாங்கய்யா.
ஒரு சின்ன அம்மா திட்டுறதுனால அந்த திட்ட தாங்கிக்க முடியல.
ஆ. ஆமாங்கய்யா.
தாய் தந்தை திட்டதான் செய்வாங்க, அது போய் தூக்க மாட்டேச்சு.
ஆமாங்க.
சொல்லுங்க.
ஆமாங்கய்யா, உண்மைதாங்கய்யா.
இப்ப வந்து நடைபெணமா இருக்கீங்க. அந்த பொண்ணு மருத்துவம் பார்த்தும் குணமாகல,
ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா.
சரியா கூட நடக்க முடியல. நடக்குதா பாப்பா?
இல்லைங்கய்யா.
அப்படியே கூனி குறுக்கி இருக்குது, அப்படியே சுட்ட மாதிரி இருக்குது.
ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா.
ஒரு கை கால் சரியா வரல,
ஆமாங்கய்யா.
அதால மன நிம்மதி இல்லாம இருக்கீங்க.
ஆ, ஆமாங்கய்யா.
வாகன கண்ட குடும்பம் இல்ல, வட்டி கட்ட நகை நட்டு மட்டும் இல்ல,
ஆமாம், ஒன்றும் பண்ண முடியலைங்க.
மருத்துவம் பார்த்தும் குணமாகல.
ஆ, ஆமாங்கய்யா.
ஒரு சொத்து பிரச்சனை இருக்குது.
ஆமாங்கய்யா, உண்மையாதாங்க.
ஒரு சொத்து பிரச்சனை இருக்குதா இல்லையா?
இருக்குங்க, இருக்குங்கய்யா.
அதுவும் தீரணும்.
ஆமாங்கய்யா.
சொல்லுங்கய்யா.
ஆமாங்கய்யா, உண்மைதாங்கய்யா.
ஒரு கூலிக்கார மாதிரி வேலைக்கு போறீங்க, இந்த நிலைமை மாறணும்.
ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா.
என் பொண்ணு குணமாகணும்னு ஆசைப்படுறீங்க.
ஆமாங்கய்யா.
ஐயா நான் சொல்றதா உண்மையா பொய்யா?
உண்மைதாங்கய்யா, உண்மைதாங்கய்யா. கண்டிப்பாக உண்மை, 100க்கு 100 உண்மைங்க.
நீங்க சொல்லாம நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமாங்கய்யா.
நிறைய பேர் நான் சொல்லுவாங்க, இவருடைய ஜோசியர் ஏதோ சொல்லிதான் சொல்ற போலது அப்படி நினைப்பாங்க.
இல்லைங்கய்யா, அதெல்லாம் இல்லைங்க. இல்லைங்க, இல்லைங்க, உண்மைதாங்க.
ஆமா, நீங்க டிவியில பாக்குறீங்க, நான் சொல்றேன்.
ஆ, ஆமாங்க.
நான் சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யா?
உண்மைதாங்கய்யா, உண்மைதாங்கய்யா.
இதுல இருந்து மாற்றம் வரணுமா வேணாவா?
உண்மை கண்டிப்பாக வேணுங்கய்யா.
ஒரு 4 வருஷம் முன்னாடி ஒரு ஆபத்து வந்தது உன் பொண்ணுக்கு. எத்தனை வருஷம் ஆச்சு உன் பொண்ணுக்கு ஆபத்து வந்து?
4 வருஷம் ஆச்சுங்கய்யா. 4 6.5 வருஷம் ஆச்சுங்க.
4 வருஷம் முன்னாடி.
ஆ.
ஆனா வரக்கூடிய ஆபத்து முன்கூட்டியே சொல்றேன். உன் பொண்ணு தூக்க மாட்டேங்கும், ஆபத்து வரும்னு முன்கூட்டியே சொல்லிருப்பேன். அதுக்கு தீர்வு கிடைச்சிருக்கும், பரிகாரம் பண்ணி சொல்லிருப்பேன். தீர்வு கிடைச்சிருந்தா உன் பொண்ணுக்கு இந்த மாதிரி நிலைமை வந்திருக்காது.
ஆமாங்கய்யா.
நான் ஐயா இது நான் சொல்றதுல உண்மைன்னா இது முன்னாடி சொல்றது சொல்லிருப்பேனா இல்ல சொல்லிக்க மாட்டேனா?
ஆமாங்க, தெரியலங்கய்யா. இந்த வாரம் தெரியலங்கய்யா. இப்போதாங்க இடையில இந்த விளம்பரம் பார்த்து பார்த்துக்கிட்டோம்.
இப்பதான் விளம்பரத்தை பார்த்துருக்கீங்க.
ஆமாங்க.
நான் பல வருஷமா ஜோசியம் பார்த்திருக்கேன். அதாவது வரக்கூடிய ஆபத்து வரக்கூடிய கண்டதை முன்கூட்டி சொல்லிடுவேன்.
ஆ, சரிங்க. ஆ, ஆ, சரிங்க.
அதான் என் ஜோசியருடைய சிறப்பு.
சரிங்கய்யா.
வரக்கூடிய ஆபத்து முன்கூட்டி சொல்லி அது பரிகாரம் சொல்லிடுவேன்.
சரிங்க.
அதாவது ஐயா நீங்க சொல்லாம நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
ஆமாங்க.
இந்த பொண்ணுக்கு இது மாதிரி 4.5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆபத்து வந்திருக்கும். நீங்க அந்த பொண்ணை திட்டிருப்பீங்க, அதன் மூலியமா தூக்கு மாட்டிச்சு, மருத்துவம் பார்த்து குணமாகல, ஒரு கை கால் வாழல, நீங்க சொத்து பிரச்சனை இருக்குது, வாகன கண்ணு கொடுக்க முடியல, வட்டி கட்ட முடியல, நகை நட்ட முட்ட முடியல, கையில பணம் தங்கல.
ம். ஆமாம் ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
உண்மையா இல்லையா?
உண்மைதாங்க.
இதெல்லாம் தீர்வு கிடைக்குமா வேணாவா?
ம், கண்டிப்பாக வேணுங்க.
நிச்சயமா இந்த சந்திக்க தீர்வு கிடைக்கும். எந்த ஊர்ல இருக்கிறீங்க?
நான் திருச்சிராப்பள்ளிங்க.
என்ன மாவட்டம் அது?
திருவாரூர் மாவட்டங்க.
திருச்சிக்கு 9ஆம் தேதி திருச்சி என்ன வந்து பாருங்க.
15, 21, 28ஆம் தேதிகளில் Bangalore hotel Woodlands Richmond circle.
Valmuni, Semmuni, ஜினாமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்தமணி பேசுறேன். ஐயா, நீங்க அன்புள்ள ஜாதகம், பாஷமுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம். உங்க குடும்பத்துல 5 பேர், நீ கூட பிறந்தவங்க 3 பேர், அப்பா அம்மா சேர்த்து 5 பேர்.
ஆமாம் சார்.
அதுல தாய் தந்தை உடல்ல பாய்ச்சிருக்கோம், உடம்பு பாய்ச்சிருக்கோம், பாய்ச்சுதா?
ஆ பாய்ச்சி சார்.
நோயோ நொடியோ பாய்ச்சிருக்கோம். ஒரு மருத்துவ செலவு கொடுத்துருக்கோம்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
உங்களுக்கு கல்யாணம் ஆகி பல வருஷம் ஆகுது. எத்தனை வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி?
3 வருஷம் ஆகுது சார்.
இன்ன வரையில குழந்தை பாக்கியம் ஏற்படல, இன்ன வரையில தடைப்பட்டுக்கிட்டே வருது.
இல்லை சார். ஆமாம் சார்.
இதுவரையிலும் என்னென்னவோ கோயிலெல்லாம் போயிட்டு வந்தீங்க, வைத்தியெல்லாம் பார்த்தீங்க, இதுவரை மருத்துவம் பார்த்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படல.
ஆமாம் சார். ஆமாம் சார். இல்லை சார்.
நீங்களே ராஜா, நீங்களே மந்திரி வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார்.
அதெல்லாம் மன நிம்மதி இல்லை.
ஆமாம் சார்.
அன்பான மனைவி கொடுத்தா, பாசமான மனைவி கொடுத்தா.
ஆமாம் சார்.
ஆனா இருந்தாலும் குழந்தை பாக்கியம் தடைப்பட்டுக்கிட்டே வருது.
ஆமாம் சார்.
இந்த மாசம் நிற்கும், அந்த மாசம் ஒரு முறை தள்ளி கூட போச்சு.
ஆமாம் சார்.
ஆனா இதுவரையில குழந்தை நிக்கல.
ஆமாம் சார்.
நான் சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யாப்பா?
உண்மைதான் சார், உண்மைதான் சார்.
அதாவது ஏதோ ஜோசியர் வந்து ஏதோ கேட்டுதான் சொல்றாரு, பார்த்துதான் சொல்றாரு, அதாவது அப்படி அப்படி நிறைய பேர் அதான் நினைக்கிறாங்க.
இல்லை சார், உண்மைதான் சார், உண்மைதான் சார்.
யோ, ஜோசியர் ஏதோ முன்னாடி சொல்லிட்டு சொல்ற பொழுது.
இல்லை, உண்மைதான் சார். உண்மைதான் சார். உண்மைதான் சார்.
நான் சொல்ற உண்மையா பொய்யா?
உண்மைதான், உண்மைதான்.
ஆக மொத்தத்துல மெயின் இம்பார்ட்டன்ட் குழந்தை பாக்கியம் ஏற்படணும்.
ஆமாம் சார்.
நல்ல வேலை வாய்ப்பு கொடுத்தா உங்களுக்கு என்ன வேலை செய்றீங்க?
ஆமாம் சார், வெளிநாட்டில் இருந்தேன் சார்.
நல்லா சம்பாதிச்சீங்க அயல்நாட்டுல, சும்மா கொடி கட்டி பறந்தீங்க.
ஆமாம் சார்.
எத்தனை வருஷம் சேர்ந்தீங்க?
5 வருஷம் சார்.
5 வருஷம் கொடி கட்டி பறந்தீங்க.
ஆமாம் சார்.
கையில பணம் புழக்க மகிழ்ச்சி, பெத்தவங்களுக்காக பாடுபட்டீங்க.
ஆமாம் சார்.
எல்லாம் உங்களை வச்சு பெத்தவங்க கல்யாணம் சுபகாரியம் பண்ணிக்கினாங்க, எல்லாம் உன்னை வச்சு பயன்படுத்தினாங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
நமக்கு உனக்குன்னு எதுவும் சேர்த்து வச்சுக்கல.
இல்லை சார்.
சொல்லுப்பா.
இல்லை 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 சார்.
இப்ப யோசனை பண்ற, ஐயோ நம்மளுக்கு சேர்த்து வச்சுக்காம போயிட்டுமே. ஒரு பொதுல சொத்துல வீடு கட்டுறதுக்கோ ஏதோ போட்டீங்க பணத்தை,
ஆமாம் சார்.
பொதுவா செலவு பண்ணிட்டேன்.
ஆமாம் சார்.
உனக்குன்னு தனி வீடு கிடையாது,
இல்லை சார்.
அது வந்து பொது 3 பேருக்கு பாகம்.
ஆமாம் சார்.
ஆனா வந்து போனா உனக்குன்னு எதுவும் சேர்த்து வச்சுக்கலன்னு சொன்னேன், நீ அதை புரிஞ்சிக்கல. உனக்குன்னு எதுவும் சேர்த்து வச்சுக்கல, பொதுல தான் உன்னை வச்சு பயன்படுத்தினாங்கன்னு சொன்னேன்.
இல்லை சார். ஆமாம் சார்.
ஆக மொத்தத்தில் உனக்குன்னு சேர்த்து வச்சுதான் பிற்காலத்தை உதவிக்கும்.
ஆமாம் சார்.
திரும்பி அயல்நாட்டுக்கு போச்சு பண்ணி அதுவும் தடைப்படுது,
ஆமாம் சார், தடைப்பட்டுருச்சு சார்.
நின்று போயிடுச்சு.
நின்று போச்சு சார்.
நான் சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யாப்பா?
உண்மைதான் சார், நின்று போச்சு சார்.
இது மாதிரி ஜோசியரை கேள்விப்பட்டிருப்பியா? எங்கன்னா உலகத்துல கேள்விப்பட்டிருப்பியா?
இல்லை சார்.
ஜோசிய நம்பிக்கை குறைவு உனக்கு.
ஆமாம் சார்.
ஜோசி உண்மையா பொய்யாப்பா?
உண்மைதான் உண்மைதான் சார், உண்மைதான் சார். சொல்கிறது எல்லாமே கரெக்டாக இருக்குது சார்.
ஆமா. ஆக மொத்தல திருப்பி அயல்நாட்டு முயற்சி பண்ணி தோல்வி ஆயிடுச்சு. எனக்கு குழந்தை பாய் மெயினா குழந்தை பாய் ஏற்படணும்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
வேற எனக்கு பிரச்சனை கிடையாது.
ஆமாம் சார்.
எனக்கு குழந்தை பாக்கியம் முக்கியம்.
ஆமாம் சார்.
சொல்லுப்பா.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
குழந்தை பாக்கியம் ஏற்படணும், எதிர்காலம் சிறப்படையணும்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
நான் ஒரு நல்ல எதிர்கால நல்ல வேலை வாய்ப்பு வரணும், கையில பொன் பொருள் சேரணும், நல்ல வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், வீடு நிலபலம் வாங்கணும், உனக்குன்னு தனியா ஒரு இடம் வாங்கணும்னு ஆசைப்படுற, வீடு கட்டணும்னு ஆசைப்படுற, ஒரு குழந்தை பாக்கியம் ஏற்படணும்னு ஆசைப்படுற.
ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சார்.
இனி தடையை நீக்கி விடுன்னு வந்திருக்கேன்.
ஆமாம் சார்.
நான் நீக்கி தர போதுமா?
சரிங்க சார்.
நான் சொல்ற ஜோசி உண்மையா பொய்யா?
உண்மைதான் சார், உண்மைதான் சார்.
நான் செய்த பரிகாரம் வேலை செய்யுமா செய்யாதா?
செய்யும் சார்.
எந்த ஊர்ல இருக்கிறீங்க?
நான் பட்டுக்கோட்டை சார்.
9ஆம் திருச்சி வந்து பாருங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
ஒரு முறை சந்திங்க, எல்லா பிரச்சனையும் தீர்வு கண்டு போதுமா?
சரிங்க சார். சரிங்க சார்.
ஆல்முனி, செம்முனி, ஜிராமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரமணி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி, லாடமணி பேசுறேன் ஐயா. நீங்க அன்புள்ள ஜாதகமும் பாஷுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம். உங்க குடும்பத்துல வந்து போனா 3 பேரு. உங்களுக்கு வந்து போனா ஒருத்தர் கூட பிறந்தவங்களுக்கு ஒருத்தர் இறந்துட்டாரு,
ஆமாங்க. ஆமாம், அக்கா இருக்குதுங்க.
இறந்துட்டாங்க. அவருக்கு ஒரு குழந்தை இருக்குது.
அங்கே இருக்குங்க.
அப்புறம் 2 பேரும் குழந்தை பாக்கியம் இல்லை. உங்களுக்கும் குழந்தை பாக்கியம் இல்லை.
ஆமாம், எனக்கு ஆமாம், எனக்கு இல்லைங்க.
அதாவது இன்னொருத்தர் 2 பொண்டாட்டி கல்யாணம் பண்ணி 2 பொண்டாட்டி ஓடிடுச்சு.
ரெண்டு பொண்ணும் ரெண்டு ஓடி போச்சுங்க.
நான் மட்டும் நாங்க சொல்றேன் அருள்வாக்கு ஐயா, நீங்க சொல்லாம நான் சொல்றேன் ஐயா ஜோசியம்.
ஆமாம், ரைட்
ரெண்டு பொண்ணு ஓடிடுச்சு, ரெண்டு பொண்டாட்டி ஓடிடுச்சு.
சார், ரைட்டு ரைட்டுங்க. ஆமாங்க.
ஒருத்தர் இறந்துட்டாங்க.
ஆமாங்க.
இப்போ வந்து போனா நிம்மதி இல்லாம இருக்கீங்க.
ஆமாங்க.
குழந்தை வாங்கி ஏற்படணும்.
ஆமாம், குழந்தை பாக்கியம் என்ன எங்களுக்கு கிடச்சுன்னா நல்லதுங்க. என்ன இது வரைக்கும் இல்லைங்க.
ஐயா நீங்க சொல்லாம நான் தான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்க சொல்லியா சொல்லி எந்த ஊர்ல இருக்கிறீங்க நீங்க?
ஆனால் ஈரோடு மாவட்டம் கொடுமுடி வட்டம்ங்க. புஞ்சக்குழானி கிராமம்.
கொடுமுடியில ஒரு கோயில், அம்மா பகவதி அம்மன் ஒரு கோயில் கும்பாபிஷேகம் பண்ணி கொடுத்தேன் கொடுமுடியில.
கொடுமுடிக்கு வந்திருந்தீங்களா? சரிங்க.
ஆமா, நான் தான் ஒரு கோயில் பகவதி அம்மன் ஒரு கோயில் கும்பாபிஷேகம் பண்ணி கொடுத்தேன்.
சரி சரி சரி.
ஆக மொத்தத்தில் மன நிம்மதி இல்லாம இருக்கீங்க.
ஆமாங்க.
வருமானம் பத்தல, வாகன கடை குடும்பம் வட்டி கட்ட நகை நட்டு மட்டும் இல்ல, குழந்தை பாக்கியம் இல்லை.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
ஆக மொத்தத்தில் நொந்து நூலாடி போய் வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
நீங்களும் வைத்தியம் பார்த்தீங்க, இது வரல குழந்தை பாக்கியம் தரிக்கல.
ஆமாங்க. இல்லை ஒன்றும் கிடைக்கும் இது வரைக்கும் இல்லைங்க.
ஐயா நீங்க சொல்லாம நான் சொல்லிட்டு சொல்றது உண்மையா பொய்யா?
ஆமாங்க, ரைட் தாங்க, ரைட் தாங்க.
ஆக முதல்ல இதுல இருந்து மாற்றம் வரணும், வரணுமா இல்லையா?
ஆமாங்க.
செய்வின தோஷம்னு சொன்ன இல்லையா, அந்த தீய சக்தி விலகணும்,
ஆமாங்க. ஆமாங்க.
என் குடும்பம் ஆகணும்.
ஆமாங்க.
யாருமே நிம்மதி இல்லை, நீங்க யாருமே சரியா வாழல.
ஆமாங்க. ஆமாம். ஆமாங்க.
ஒருத்தர் மட்டும் இறந்தார், அவருக்கு மட்டும் குழந்தை பாக்கியம், மற்றவங்க குழந்தை பாக்கியம் இல்லை.
ஆமாங்க.
2 பேர் குழந்தை பாக்கியம் இல்லை.
ஆமாங்க.
ஐயா நீங்க சொல்லாம நான் சொல்றேன் ஐயா, உண்மையா பொய்யா?
ஆமாங்க, சொல்லுங்க.
ஆக மொத்தத்தில் இருந்து மாற்றம் வரணும், வரணுமா இல்லையா?
வர மாட்டோம் வரணும். எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இனிமேல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
கண்டிப்பா இருக்குது, தைரியமா இருங்க. இனி எதிர்காலம் சிறப்படையணும்.
சரி ரைட், சரி ரைட்டுங்க.
அதாவது 4 பேர் சத்தா வாழ்ந்து காட்டணும்.
ஆமாங்க.
சொல்லுங்க ஐயா,
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
வாழ்ந்து காட்டுமா இல்லையா?
ஆமாம், வாழ்ந்து காட்டணும்.
நான் வாழ்ந்து காட்ட வைக்கிறேன், போதுமா?
சரி சரிங்க.
3500 கோயில்களுக்கு மேல் கும்பாபிஷேகம் செய்து சிலைகள் தந்து அன்னதானம் செய்த ஜோதிடர் திரு White and White Nallappan Neelakanta Siva அவர்களுக்கு நோபல் வேர்ல்டு ரெக்கார்டு சான்றிதழ்களும் விருதும் வழங்கப்பட்டுள்ளது.
சென்னை அரசியர் தோட்டத்தில் உள்ள பத்திரிகையாளர் சங்கத்தின் மூலமாக பத்திரிகை அலுவலகத்தில் 3500 கோயிலில் கும்பாபிஷேகம் செய்த பத்திரிகையை பத்திரிகையாளர் சங்கத்தின் மூலமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆசீர்வாதம் நிகழ்ச்சியின் போது பத்திரிகையாளர்களின் மூலமாகவும் ஓய்வு பெற்ற நீதிபதியின் முன்னிலையிலும் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி முன்னிலையிலும் மதுரை மாவட்டம் எலையூர் ஆதீனம் அவர்கள் முன்னிலையிலும் பொதுமக்கள் முன்னிலையிலும் 3500 கோயிலில் கும்பாபிஷேகம் செய்த பத்திரிகையை மக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளதை காணலாம்.
ஒவ்வொரு கோயிலில் உள்ள தெய்வங்களுக்கும் குல தீர்த்தங்களுக்கும் ஒரு சக்தி உண்டு, தோஷ நிவர்த்தி சக்தி உண்டு. உதாரணமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு காலாஸ்திரியும் திருநாகேஸ்வரம், திருமணஞ்சேரி போன்ற பல தெய்வீக ஸ்தலங்களுக்கு சென்று பரிகாரம் செய்வதன் மூலம் தோஷம் நிவர்த்தியாகி திருமண பாக்கியம் ஏற்படுகிறது. முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் அவர்கள் சிலைகள் தந்து, கோபுர கலசங்கள் தந்து, கலச சொம்புகள் தந்து, அன்னதானம் செய்து, கும்பாபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை தந்து, பல கோயில்களுக்கு ஐயர் சம்பாவனை தந்து அனைத்து தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய பரிகார ஸ்தலங்கள் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் திருப்பணிகளை காண்போம். பேரம்பாக்கத்தை அடுத்த சின்னமண்டலி நிரஞ்சீஸ்வரர் கோயில், ஆதிகேசவ பெருமாள் கோயில், பேரம்பாக்கம் நரம்பு சம்பந்தமான நோயை தீர்க்கும் சோழீஸ்வரர் சிவன் கோயில், பரசுராமர் வழிபட்ட ஐயன்புரம் பரசுராம ஈஸ்வரன் கோயில், ஜம்பை சிவன் கோயில், செங்காடு சிவன் கோயில், திருவண்ணாமலை கிரிவல பாதையில் உள்ள அபய மண்டபம், திருவண்ணாமலை மங்கலம் சிவன் கோயில், அணைக்கட்டா புதூர் சிவன் கோயில், கூவம் கீழச்சேரி சிவன் கோயில், நவமால் மருதூர் சிவன் கோயில், பெருமாள் கோயில், விஸ்வரெட்டிபாளையம் பெருமாள் கோவில், காஞ்சிபுரம் மாகாளீஸ்வரர் ராகு கேது பரிகார ஸ்தலம், காஞ்சிபுரம் வெடித்து கூடிய சிவன் கோவில், படப்பை வைப்பூர் நீலகண்டேஸ்வரர் சிவன் கோயில், அரக்கோணம் விநாயகர் சிவன் கோயில், முகலிவாக்கம் பரிகார சிவன் கோயில், பையனூர் எட்டீஸ்வரர் சிவன் கோயில், பூத்தப்பேடு அன்னை சத்யாநகர் மூகாம்பிகை சிவன் கோயில் மற்றும் நீலகண்டேஸ்வரர் சிவன் கோயில், கன்னியாகுமரி கட்டிமாங்கோடு பஞ்ச பாண்டவர்களின் வெற்றிக்காக உதவிய கலைக்கோட்டு மாமுனி வாழ்ந்த சிவன் கோயில், கன்னியாகுமரி மாவினை ஐந்து வீட்டு சாமி சிவன் கோயில், அரக்கோணம் முதூர் சிவன் கோயில், கடையநல்லூர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சிவன் கோயில், காக்கலூர் பாதாள ஈஸ்வரன் கோயில், கடப்பாக்கம் சிவன் கோயில், பெருமாள் கோயில், பட்டாபிராம், கடம்பநல்லூர் தக்கோலம் சிவன் கோயில், திருத்தண்டரை சிவன் கோயில், தக்கோலம் சிவன் கோயில், அனைத்து பரிகார கோயில்களுக்கும் கும்பாபிஷேகம் செய்து உலக சாதனை படைத்த ஜோதிடர். சிவன் கோயில், பெருமாள் கோயில், அம்மன் கோயில், கிராம தேவதை கோயில் மற்றும் முனீஸ்வரன், கருப்புசாமி, ஐயனார், பெரியாண்டவர், மதுரை வீரன், அங்காளம்மன், மாரியம்மன், செல்லாத்தம்மன், சப்த கண்ணி, சப்த மாதா போன்ற கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் செய்து அனைத்து தெய்வங்களின் அருளை பெற்ற ஜோதிடர், உலக சாதனையாளர் White and White Lion Nallappan Neelkanta Siva.
White and White Nallappan Neelakanta Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் விஜயம் செய்யும் ஊர்கள்: 1ஆம் தேதி தர்மபுரி டிஎன்சி லாட்ஜ், 2ஆம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி, 3ஆம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா இன், ஐயனார் கோவில் தெரு, புது பஸ் ஸ்டாண்ட்.
7ஆம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், 8ஆம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், 9ஆம் தேதி திருச்சி ஓட்டல் ரம்யாஸ், 10ஆம் தேதி வேலூர் எம்என்ஆர் ரெசிடென்சி,
20ஆம் தேதி சேலம் ஓட்டல் நேஷனல் நால் ரோட். 15, 21, 28ஆம் தேதிகளில் பெங்களூர் ஓட்டல் உட்லண்ட்ஸ் ரிச்மண்ட் சர்க்கிள்.
மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் White and White Nallappan Neelakanta Siva, number 23, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை 89. Cell number 9841294932, 9444416854, 9042020323, 9042020324. ஜோதிடம் பார்க்கும் அனைவருக்கும் 3500 கோயில்களுக்கு மேல் கும்பாபிஷேகம் செய்த அதிர்ஷ்ட சங்கு இலவசமாக வழங்கப்படும். நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube white and white Nallappan யூடியூபில் காணலாம்.
ஆள்முனி, செம்முனி, ஜிடாமணி, கருமணி, மாயமணி, மகாமந்தினி பேசுறேம்மா. அம்மா, நீங்க அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம், அது உதவி ஜாதகம்.
சரிங்க சார்.
உங்க குடும்பத்துல 5 பேர், உங்களுக்கு 3 குழந்தை, கணவன் மனைவி மொத்தம் சேர்த்து 5 பேர்.
ஆ. ஆமா. ஆமா. ஆமா.
இப்ப 2 குழந்தை உயிரோடு, ஒரு குழந்தை சூசைட் தற்கொலை பண்ணிச்சு.
ஆமா, ஆமா.
இது மருந்து குடிச்சு எப்படி தற்கொலை பண்ணிட்டாங்க?
மருந்து குடிச்சுதான்.
ராகுனுடைய பாதிப்பு, ராகு திசையில மருந்து குடிச்சிட்டாங்க.
ம்.
நல்ல வயசு வந்த பொண்ணு, என்ன வயசு அந்த பொண்ணுக்கு பார்ப்பாங்க?
17 வயசு.
வயசு வந்த பொண்ணு ஒரு சாதாரண திட்டத்து மூலியமா இறந்துச்சு.
ஆமா. ஆமா.
ஒரு சின்ன பிரச்சனை வந்தது.
ஆமா.
இதை பண்ணாதமா அதை பண்ணாதமான்னு சொன்னீங்க, இதை செய்யாதமான்னு சொன்னீங்க, இந்த வயசுல அதெல்லாம் தேவையில்லமான்னு சொன்னீங்க.
ஆமா. ஆமா. ஆமாமா.
அது கேட்கல.
ஆமா.
அந்த பையன் வானாமா, முறை இல்லாதமா, ஒரு அண்ணன் தம்பி முறை வருது, அந்த பொண்ணு அந்த பையனுடைய காதலிக்காதமான்னு சொன்னீங்க.
ஆமாமா.
அந்த பையனை காதலிச்சு அது மூலியமா கெட்ட பேர் வந்துடும், நமக்கு அவமான அசிங்கம், சொந்த பந்தம் மதிக்காதுன்னு சொன்னீங்க.
ஆமா.
4 பேர் மதிப்பாங்களா உங்களை?
அது இல்ல.
அதான் முறையில்லாத முறை கல்யாணம் பண்ண மதிப்பாங்களா?
ஆமா.
ஆமா. இல்ல, இல்ல.
அதுக்கு தான் கூட பார்த்து யாரா இருந்தாலும் சரி சேர்க்கக்கூடாது.
ம்.
அதாவது
ம்.
யாருமே சேர பழகினா செடியும் பகன்னுவாங்க.
ம்.
யாரும் அண்ணன் தம்பி இருந்தா கூட பக்கத்துல படுக்க வைக்க கூடாது.
ம்.
அதால பிற பிரச்சனை வரும். நீங்க சேர விட்டுட்டீங்க, முறை கிடையாது, சேர விட்டீங்க.
ம். ம். ம்.
அதால ஏற்பட்ட விளைவு இப்ப என்ன போச்சு, அந்த பொண்ணுக்கு விரும்ப ஆரம்பிச்சிட்டான் பொண்ணு.
ம்.
அதை கண்டிச்ச மூலியமா சூசைட் தற்கொலை பண்ணிக்கினான்.
ம். ஆமா.
அதால மனநிலையெல்லாம் போயிடுச்சு.
ஆமா.
எனக்கு முன்னாடியே வந்தா நான் சொல்லியிருப்பேன், சொல்ல மாட்டேன்.
சொல்லியிருப்பீங்க. மறந்துட்டு எங்களுக்கு ஆகும்ல நேர காலம் ஆட்டி படைச்சிருச்சே சாமி எங்கள.
அதுதான் ஜோசியம் பார்க்கணும். இந்த காலத்துல முட்டாள் பையன் நான் சொல்லுவான் ஜோசியம் பொய்யின்னுவான்.
ம்.
அந்த துக்கம் எத்தனை நாள் இறந்து
இன்னைக்கோட 10 நாள் ஆச்சு.
ஆனா பாவமே. இது முன்னாடியே நான் ஜோசியம் பார்த்துதான் நான் சொல்லி முன்கூட்டி சொல்லிவிடமா, வரக்கூடிய ஆபத்து முன்கூட்டி சொல்லிவிடமா. அதாவதுமா அதுதான் ஜோசியம் பார்க்கணுமா. எங்களை ஜோசியர் பார்த்தா உண்மைமா? ஜோசியம் உண்மையா பொய்யாமா?
உண்மதான் சாமி. அதெல்லாம் உண்மதான்.
நீ சொல்லாம நான் சொல்ற, நீ சொல்லாம நீ சொல்லியாம நான் சொல்லிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் இல்ல.
அதால இன்னும் இந்த துக்கம் தாழ முடியல. ஒரு பொண்ணு இழந்துட்டு அனாதை மாதிரி இருக்கிறீங்க, நினைச்சு கூட பாரு நிலைமை வரும்னு சொல்லிட்டு.
ஆமா, ஆமா. ஆமா.
அதால மனசு நொந்து வந்திருக்கீங்க.
ஆமா.
அதாவது அந்த பொண்ணு ஆத்மா சாந்தி அடையணும்.
ஆ.
இருக்கிற பிள்ளைங்க எதுவும் ஆபத்து வரக்கூடாது.
ஆ.
கவலைப்படாதீங்கம்மா, சரி பண்ணி தர போதுமா?
சரி சாமி.
ஜோசி அதுதான் எங்களை ஜோசியர் முன்கூட்டியே பார்த்துக்கணும். வரக்கூடிய ஆபத்து வரக்கூடிய பிரச்சனை முன்கூட்டியே தெரிஞ்சீங்கன்னா இந்த வரக்கூடிய கண்டத்தை முன்கூட்டி இந்த பொண்ணுக்கு தற்கொலை ஆயுள் குறைவுன்னு சொல்லியிருப்பேன்.
சரி.
எங்களை ஜோசியரை பார்த்தா பிரச்சனை தீர்ந்துருக்கும். கவலைப்படாதீங்க, புரியுதா?
ம். சீனு பெரிய
இனியாகிலும் இந்த நிகழ்ச்சி கேட்கறோம். இனியாகிலும் நான் குழந்தைங்க எதிர்காலத்தை சிறப்பாக அமைச்சிக்கணும்.
ம்.
வரக்கூடிய ஆபத்தை, வரக்கூடிய கண்டத்தை, வரக்கூடிய விபத்தை முன்கூட்டி அறிஞ்சு சரி பண்ணீங்கன்னா அந்த ஆபத்து விலகிடும்.
சரிங்க சார். ம். சரிங்க.
உண்மையா இல்லையாம்மா?
உண்மதான் சார்.
நான் சொல்ற ஜோசி உண்மையா பொய்யா?
உண்மதான், உண்மதான். 100க்கு 100 உண்மதான்.
ரைட்டுமா, நன்றிம்மா.
15, 21, 28ஆம் தேதிகளில் Bangalore hotel Woodlands Richmond circle.
Rama Krishna Govinda Balarama Parashurama Vamana அவதாரா வராக அவதாரா மச்ச அவதாரா கூர்ம அவதாரா கல்கி அவதாரா நரசிம்ம அவதாரா அச்சுதா அனந்தா கேசவா மாதவா யாதவா மதுசூதனா கமலக்கண்ணா. நான் வாழ்முனி செம்முனி ஜடாமுனி கருமுனி மாயமுனி மகாமந்திரி வேதமணி நாதமணி பூதமணி மந்திரமணி முத்துமணி நாடமணி பேசுறேன்.
ஆ சொல்லுங்க.
நீங்க எதுவுமே பேசக்கூடாது. நீங்க சொல்லாம சொல்றதுதான் ஜோசியனுடைய ஜோசியனுடைய சிறப்பு. அதான் நீங்க எதுக்கு வந்தீங்க ஏன் வந்து சொல்லக்கூடாது.
சரிங்க சாமி.
வாழ்முனி செம்முனி ஐயா, நீங்க அன்புள்ள ஜாதகமும் பாஷுள்ள ஜாதகம் இறக்கணும் ஜாதகம். உங்க அப்பா அம்மா சேர்த்து மொத்தம் நீ குடும்பத்துல 5 பேரு, கூட பிறந்த சகோதரி அக்கா 2 பேரு, 2 பேரும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க.
ஆ சரி சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
உன் தந்தை ஈரஞ்சுக்குள்ள பட்டுன்னு சேர்த்துட்டாரு.
ஆமாம் சாமி.
ஒரு மர்மமான நோயில சேர்த்துட்டார். அதாவது வாழ்க்கையே போயிடுச்சு அவருக்கு.
ஆமாம் சாமி.
கொலை பண்ணிட்டான்.
ஆமாம் சாமி.
உங்க அப்பா வந்து போலீஸ் ஒன்றும் கேஸ் எடுக்கல,
எடுக்கல சாமி.
கட்சியில தற்கொலை அப்படின்ட்டாங்க.
ஆமாம் சாமி.
நம்ம சொல்லுப்பா,
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. தற்கொலைன்னு தான் சாமி சொல்லிட்டாங்க.
தற்கொலைன்னு சொல்லிட்டாங்க.
ஆ.
இப்போ அந்த குடும்பத்துக்கும் ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்கும். உங்க குடும்பத்தை பாதிச்ச இது பண்ணாங்க இல்லையா, கெடுத்தாங்க இல்லையா?
ஆமாம் சாமி.
அந்த குடும்பத்துக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும்.
ஆ, ஏற்பட்டுருச்சு சாமி. அவனுக்கும்
ஏற்பட்டு போச்சே, என்னாச்சு அவன்?
அவன் கீழே விழுந்து டெய்லியும் தண்ணி அடிச்சுக்கிட்டு போய்கிட்டு அவன் பையன் சொன்ன பேச்சு கேட்க மாட்டாங்கண்ணா.
அந்த குடும்பத்துல அந்த நிலைமை வந்துருச்சா?
ஆ, வந்துருச்சு சாமி.
இப்போ வந்து போனா எல்லாருக்கும் உங்க அப்பா உதவி பண்ணுவார் எல்லாருக்கும்.
ஆமாம் சாமி.
உங்க அப்பா எல்லாருக்கும் உதவி பண்ணி, நீங்களும் உதவி பண்ணீங்க அடுத்தவனுக்கு.
ஆமாம் சாமி.
ஏற்கனவே ஒருத்தர் ரூபா கொடுத்துருப்பீங்க அந்த குடும்பத்துக்கு, உதவி பண்ண குடும்பத்துக்கு. உங்க சொந்த ஜாதின்ற பேர்ல நீங்க ஒருத்தர் உதவி பண்ணீங்க, சொந்தக்காரன்ற பேர்ல பண்ணீங்களா?
ஆ, பண்ணனே சாமி.
பண்ண உடனே அந்த ஒரு குறிப்பிட்ட பணம் கொடுத்துட்டாங்க.
ஆ, ஆமாம் சாமி.
திருப்பியும் பணம் கேட்டாங்க.
ஆமாம் சாமி, கேட்டாங்க சாமி.
திருப்பியும் பணம் கொடுத்தேன்.
கொடுத்தேன் சாமி.
அவ கொடுத்த உடனே அந்த பையனுக்கு வந்து குடி, எப்ப பார்த்தாலும் குடி, அவங்க பையன்
ஆமாம் சாமி, குடிதான் சாமி.
எப்ப பார்த்தாலும் குடி. அந்த குடியை வந்து இறந்துட்டான்.
ஆமாம் ஆமாம் சாமி.
மருத்துவமனைக்கு போய் சேர்த்தீங்க.
ஆமாம் சாமி.
அந்த பழி வந்து நீ தான் சாவச்சிட்ட மாதிரி வந்துச்சு.
ஆமாம் சாமி.
கொடுத்த பணம் கேட்டா நீ உள்ள உன்னால் தான் சேர்த்து போச்சு, நான் பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம் சாமி.
நம்ம எல்லாத்துக்கும் ஆமா சொல்றேன்.
ஆமாங்க சாமி, உண்மைதான் சாமி.
அப்போ ஒரு உதவி பண்ண போய் கட்சியில உபத்துல மாட்டீங்க.
ஆமாம் சாமி, உதவி செய்ய போய் தான் சாமி இந்த ஓட்டத்தில் மாட்டிக்கிட்டேன்.
இப்ப கட்சியில உன் பேர்ல கொலை பழி வந்துச்சு.
வந்துருச்சு சாமி.
நீ தான் என் பொள்ளைய கொலை பண்ணிட்டாங்க.
ஆமாம் சாமி.
என்னடா ஒரு பாவம் அறியாதவன் உதவி செய்ய போய் உபத்துல மாட்டிக்கணுமே, ஒரு அர்ஜென்ட் ஆபத்துன்னு சொல்லிட்டு ஒரு போய் ஹாஸ்பிட்டல் மருத்துவம் சேர்த்தீங்க. சேர்த்தீங்களா?
சேர்த்தேன் சாமி.
ஒரு கீழே விழுந்தன போய் மருத்துவத்தை சேர்த்தீங்க.
ஆமாம், கண்டிப்பாக சாமி.
ஏமா நான் சொல்றதெல்லாம் கரெக்டா இருக்குதாப்பா?
கரெக்டு சாமி, கரெக்டாக தான் சாமி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
அந்த மருத்துவம் உதவி செய்ய போய் கட்சியில உன் பேர்ல வீண் பழி வந்து நீ தான் சாவச்சிட்ட, நீ தான் கொண்டுட்ட என் பையனை குடி ஊத்தி குடி ஊத்தி கொண்டுட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ஆமாங்க சாமி.
சொல்லுப்பா.
ஆமாங்க சாமி, அப்படிதான் சாமி சொல்லிட்டாங்க.
நேர்ல பார்த்த மாதிரி சொல்றேனா இல்லையா நானு?
ஆமாம் சாமி, கரெக்டாக தான் சாமி சொல்கிறீங்க.
அதாவது நீங்களும் ஒரு பொண்ணை விரும்புனீங்க, லவ் பண்ணீங்க.
ஆமாம் சாமி.
அதுவும் தோல்வி ஆயிடுச்சு, ஒரு தலை காதல் மாதிரி ஆயிடுச்சு.
ஆ, ஆமாம் சாமி.
ஒரு தலை காதல் மாதிரி ஆயிடுச்சு. இப்பதான் திருப்பி பெத்தவங்களா பார்த்து அந்த பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ண முடிவு எடுத்துட்டீங்க.
ஆ, ஆமாம் சாமி.
எந்த மாசம் கல்யாணம்?
இப்போ ஜனவரி பிப்ரவரி மார்ச்சுக்கு மேலே தான் சாமி.
தை மாசத்துல கல்யாணம் பண்ண போறீங்க.
ஆ, தை மாசி இல்லைன்னா வைகாசி மாதம் சாமி.
ஆமா, அந்த சூழ்நிலை வந்துருச்சு. வந்துருச்சா?
ஆ, வந்துருச்சு சாமி.
இதுல இருந்து மாற்றம் வரணும், வரணுமா இல்லையா?
ஆமாங்க சாமி.
அந்த கொலைப்பழி நீங்கணும்.
சரி சாமி.
நீ நிரபராதி நிரூபிக்கணும்.
ஆமாம் சாமி.
ஏன்னா கல்யாணம் பண்ற நேரத்துல இந்த நேரத்துல வந்து இது மாதிரி ஒரு தடங்கள் வந்துருச்சு, மன நிம்மதி இல்லாம இருக்க.
கண்டிப்பாக சாமி.
கொடுத்த பணம் கேட்டா திருப்பி தரமாட்டுறாங்க.
தரமாட்டாங்கிறாங்க சாமி.
உன்னை போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், அதை போட்டு இதை போட்டு மிரட்டுறாங்க.
ஆமாம் சாமி.
சொல்லுப்பா.
ஆமாங்க சாமி, உண்மைதான் சாமி, அப்படிதான் சாமி சொல்கிறாங்க.
ரோட்ல அடிப்பட்ட விட நிறைய பேர் ஏன் தம்மா ஹாஸ்பிட்டல்ல இட்டு போய் சேர்க்கறதில்ல?
ஆமாம் சாமி.
இதனால தான்.
கட்சியில் நம்ம உதவி பண்ண போய் கட்சியில் நிறைய பேர் வம்பு வழக்கு கோர்ட்டு சந்திச்சிருக்காங்க. அதே நிலைமை உங்களுக்கு வந்துருச்சு.
வந்துருச்சு சாமி.
காவல்துறை என்ன நீ தான் கொண்டுட்டுன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் வீண் போய் சுமத்திடுவாங்க அந்த சம்பந்தப்பட்ட பார்ட்டி.
ஆமாங்க சாமி.
உனக்கு எதிரி பார்ட்டி இருந்தா இவர் தான் அந்த மாதிரி ஒரு எதிரி அன்னைக்கு ஒன்றா சேர்ந்துட்டு கட்சியில ஒரு ஜெயிலுக்கு அனுப்பிச்சிற மாதிரி ஒரு நிலைமை வந்துடும்.
ஆமாங்க சாமி.
15, 21, 28ஆம் தேதிகளில் Bangalore hotel Woodlands Richmond circle.
Valmuni, Semmuni, Jinamani, Karumani, Mayamani, மகாமந்திரமணி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி, லாடமணி பேசுறம்மா. அம்மா நீ அன்புள்ள ஜாதகமும் பாஷுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம். உங்க குடும்பத்துல 4 பேர், அப்பா அம்மா சேர்த்து 4 பேர். அதுல தாய் தந்தைக்கு உங்க ஜாதகம் ராகு திசை தாயாவது தந்தையா இறந்துருவாங்க. யார் இறந்துட்டாங்க? தாய் இறந்துட்டாங்க, தந்தை இறந்துட்டாரா?
தாய் தான்ப்பா இறந்துட்டாங்க.
தாய் இறந்துட்டாங்க. ஆக மொத்தத்துல உங்களுக்கு ஜாதகத்துல வந்து போனா நீங்க 2 பேர் கூட பிறந்தவங்க, நீங்களும் இன்னொருத்தரும்.
ம் ஆமாப்பா. ஆ ஆமாப்பா.
ஆக மொத்தம் நீங்க விரும்பி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறீங்க.
ம் ஆமாப்பா.
இப்போ வந்து போனா அதால சில சொந்த பந்தம் கூட வெறுத்துட்டாங்க உங்களை.
ம் ஆமாப்பா.
சொந்த பந்தம் விட்டு கூட போக முடியல உங்களால.
ஆ ஆமாப்பா.
இப்ப வருத்தப்படுறீங்க, என்னடா நமக்கு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுமே, அதான் சொந்த பந்தம் நம்ம ஒதுக்கி ஒதுக்கி வச்சிட்டாங்களேன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறீங்க.
ஆ ஆமாப்பா.
ஒரு உதவினா போய் அவங்ககிட்ட கேட்க முடியல.
ஆமாப்பா, அப்படிதான்ப்பா இருக்கேன். யார்ட்டையும் எதுவும் கேட்க முடியல நானும்.
அதனால அந்த காதல் கல்யாணத்தை எவ்வளவு பிரச்சனை இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிட்டீங்க.
ஆ ஆமாப்பா.
ஆக மொத்தம் சிலர் ஆடம்பரமா செலவு பண்ணி வாங்கின கண்ணை கொடுக்க முடியல, வட்டி கட்ட முடியல, நகை நட்டு முட்ட முடியல.
ம் ஆமாப்பா.
எல்லாத்துக்கும் ஆமா சொல்லாதம்மா, நான் சொல்றது உண்மையா இல்லையம்மா?
உண்மைதான்ப்பா, எல்லாமே கரெக்டா சொல்றீங்கப்பா.
அதாவது இப்ப வாங்கின கண்ணை கொடுக்க முடியல, வட்டிக்கு நகை நட்டு முட்ட முடியல.
ஆமாப்பா உண்மைதான்.
அம்மா அப்பாவும் சொன்னாங்க, ஐயே நல்ல வாழ்க்கை அமைண்டி வாழ்ண்டி, காதல் பண்ணாதீ, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, பருவ கோளாறு, உன் வாழ்க்கை நல்ல எத்தனையோ பேர் பண்ண ஆசைப்படுறாங்க, அதெல்லாம் நம்பாத, ஆசைப்படுறவங்களாம் வாழ்க்கை அமையாது, பெத்தவங்க பார்த்து கல்யாணம் பண்றதா சிறப்பா இருக்குன்னு சொன்னாங்க.
உண்மைதான்ப்பா சொன்னாங்கப்பா.
ஆனா நீ ஏத்துக்கல.
எதுக்கு அப்போதைக்கு தெரியலையேப்பா கல்யாணம் பண்ணி.
அந்த பருவ கோளாறு அப்ப தெரியல உனக்கு.
ஆ அந்த பருவத்துல என்ன தெரியாம கல்யாணம்.
இப்ப வருத்தப்படுறீங்க.
ஆ ஆமாங்கப்பா, உண்மைதான்.
அதுதான் பெத்தவங்க பேச்சை கேட்கணும். பெரியவங்க பேச்சை எது கேட்கறாங்கன்னா அனுபவத்துல சொல்லுவாங்க. தான் பொண்ணு அழகாகிறா, தான் பொண்ணுக்கு தகுதிக்கு ஏற்ற மாதிரி நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு பெரியவங்க எதுக்காக சொல்றாங்கன்னா இதுக்கு தான் சொல்றாங்க.
ஆமாப்பா. ஆனா ஆமா, அவங்க உண்மை அவங்க அனுபவத்துல சொல்றாங்கப்பா, நான் கேட்காம விட்டுட்டேன்.
சில ஆண்கள் தான் இது ஒரு பாடமா இருக்கும். இந்த நிகழ்ச்சியை பார்க்குற ஆண்களுக்கும் சில பெண்களுக்கும் இது ஒரு பாடமா இருக்கும், இது ஒரு அறிவுரையா இருக்கும். இருக்குமா இருக்காதா?
ஆ இருக்கும்பா.
நீ கஷ்டப்பட்ட நீ
லவ் பண்ணி கல்யாணம் பண்ணதா, பெற்றோரை கேட்காம கல்யாணம் பண்ணதுனாலதான்ப்பா இவ்வளவு கஷ்டம்.
பெத்தவங்களை பேச்சை கேட்காம கல்யாணம் பண்ண வருத்தப்படுறீங்க, வறுமையில தோல்றீங்க, வாங்கின கொடுக்க முடியல, வட்டி கட்ட நகை நட்டு கூட்ட முடியல, சொந்த பந்தம் போய் கேட்க முடியல, அந்த சொந்த பந்தம் கேட்கறதுக்கு மூஞ்சும் கிடையாது.
ஆ கேட்க முடியலப்பா. எங்க சொந்தத்துல கேட்டா நீங்க லவ் பண்ணி தானடி கல்யாணம் பண்ணான்னு கேக்குறாங்க.
ஆமா, அப்படித்தான் கேட்பாங்க. அதுதான் பெத்தவங்க பேச்சை கேட்டு கல்யாணம் பண்ணணும், பெரிய பேச்சு மதிக்கணும்.
ஆமாப்பா.
அதனுடைய விளைவு இப்ப சந்திக்கிறீங்க, அதனுடைய விளைவு இப்ப அனுபவிக்கிறீங்க.
ஆமாப்பா.
ஆமா, பெரியவங்க சொல்லுவாங்க, பட்டாதான் தெரியும்னுவாங்க பெரியவங்க, சுட்டாதான் தெரியும் நெருப்புன்னுவாங்க.
ம்
அதனால எப்பொழுதுமே வந்து போவோம்னா, அதாவது காதல் கல்யாணம் பண்ணலாம், தப்பு கிடையாது. அது ஜாதி மதம் எதுவும் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. வேற வேற வகுப்பு சேர்ந்தா நீ கல்யாணம் பண்ணிருப்பீங்க, பண்ணீங்களா?
ஆமாப்பா, வேற ஜாதியில தான்ப்பா கல்யாணம் பண்ணேன்.
ஆமா, அதுவும் உங்களுக்கு பிரச்சனை. அதாவது அதுவும் உங்களுக்கு பிரச்சனை ஆயிடுச்சு ஆயிஷா.
ஆ ஆமாப்பா, சொந்தத்திலேயே இருக்கான்.
அதாவது என்னை பொறுத்தவரையிலும் ஜாதி மதம் நம்மளா உருவாக்கப்பட்டதுதான், அதெல்லாம் தப்பு கிடையாது.
ம்.
ஆனா அதே நேரத்துல வந்து உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி உங்க திறமைக்கு ஏற்ற மாதிரி நீ கல்யாணம் பண்ணணும், பெரிய பேச்சு கேட்டு.
அப்போதைக்கு தெரியலையேப்பா கல்யாணம் பண்ண.
அதால வருத்தப்படுறீங்க, கடன்காரனாகிறீங்க, வட்டி கட்ட முடியல, நகை நட்டு மட்டும் இல்ல, 2 குழந்தை இருக்கு உங்களுக்கு, 2 குழந்தைங்க ஏற்பட்டுருக்கும்.
ஆ ஆமாப்பா,
எத்தனை குழந்தைக்குது?
2 குழந்தைங்க இருக்குப்பா.
அது எதிர்காலத்துக்கு இப்போ கேள்விக்குறியாகுது.
ஆமாப்பா, என்ன பண்றதுன்னு தெரியல, 2 குழந்தைய வச்சு.
ஔவையார் சொல்றாங்க, அதாவது இளமையில் வறுமை கொடியது கொடியதுன்னாங்க. அது இளமையில வாழ வேண்டிய வயசுல வறுமை வருது ரொம்ப கொடியதுன்றாங்க ஔவையார்.
ஆமாப்பா, உண்மைதான் இப்ப.
அது மாதிரி கொடுமை அனுபவிக்கிறீங்க, மன நிம்மதி இல்ல.
நிம்மதியே இல்லப்பா.
நூதனமான முறையில கடன் ஏற்பட்டு போச்சு.
கடை.
நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க, நம்பி மோசம் போயிட்டீங்க, கொடுத்த பணம் திரும்பி வரல,
ஆமாப்பா. ஆமாப்பா, வரலப்பா, இல்ல.
அதால நிம்மதி இல்லாம இருக்கீங்க.
என்ன?
இப்போ நீ நிகழ்ச்சி டிவி பார்த்து பேசுறீங்க.
ஆமாப்பா. ஆமாப்பா, இந்த நிகழ்ச்சியை பார்த்தப்பா, அதனாலப்பா.
ஓகே ஓகே, நீங்க சொல்லாம நான் சொல்றேன். நீங்களே ராஜா நீங்களே மந்திரி, அந்த கடை அடையாது. இது வந்து ஒரு லைவ்ல நிகழ்ச்சி நீங்க பண்றீங்க. இது வந்து இதுலயே வந்து மொத்தம் சொல்ல முடியாது. உங்க குடும்பத்தை ஜாதகத்தை எடுத்து வரணும், பசங்க ஜாதகத்தை எடுத்து வரணும். உங்க ஜாதகம்லாம் உங்க கைரேகை முகத்தை பார்த்து சாமுத்திரிக லட்சம் பார்த்தே சொல்லிடுவேன், கைரேகை பார்த்து சொல்லிடுவேன். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு ஜாதகர் தான் குழந்தைங்க ஜாதகத்தை பார்த்து அப்பா அம்மாவுக்கு சொல்லிடுவேன்.
பையனுக்கு தான்ப்பா இருக்கு, பெரியவனுக்கு.
அது போதும், அதை வச்சு குடும்பத்தை சொல்லிடுவேன்.
சரிங்கப்பா.
நீங்களே ராஜா நீங்களே மந்திரி சொல்லிட்டு காலத்தை நேரத்தை வீணா கழிக்காதீங்க.
15, 21, 28ஆம் தேதிகளில் Bangalore hotel Woodlands Richmond circle.
அதாவது நிறைய பேர் குடிக்கிறவங்க என்ன தவிர சொல்றாங்க, என் பொண்டாட்டி சரியில்லை, எனக்கு வேலை கிடைக்கல, எனக்கு இதை தோல்வி ஆயிடுச்சு, எனக்கு காதல் தோல்வி ஆயிடுச்சு,
ஆ. ஆ. ம். ஆமா, அதனால குடிக்கிறேன்னுவாங்க.
அதனால குடிக்கிறேன்னுவான். அதாவது வந்து போனா எனக்கு வேலை போயிடுச்சு அதால குடிக்கிறேன், என் பசங்க என்னை காப்பாத்தல குடிக்கிறேன், ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்றேன், இல்லை நல்லா உழைக்கிறேன், மேஸ்திரி மாதிரி உழைக்கிறேன், கை கால் விட்டு போது குடிக்கிறேன், இதெல்லாம் ஒரு சாக்கு தான்.
ம். ம். ஆ. ஆமா ஆமா.
குடி குடியே கெடுக்கும்.
ம்.
அதாவது தாழ்வு மனப்பான்மை தான் இதெல்லாம் மூல காரணமே.
அவ்வளோதான். ம்.
என்கிட்ட ஜோசியம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சொன்னேன், உங்களுக்கு 2 பசங்க இருப்பாங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன்.
சரிங்க ஐயா. ஆ.
உங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடும். என்கிட்ட ஜோசியம் பார்த்தீங்கன்னா உடனே தை மாசம் நிச்சயம் ஆயிடும், தை மாசம் கல்யாணம் முடியும்னு சொன்னேன்.
ம்.
அதே மாதிரி கல்யாணம் இப்போ முடிய போகுது இல்லையா?
ஆமா. ஆமாக்கா.
தை மாசம் கல்யாணம் வச்சுக்கிறீங்க.
இன்னும் வந்து ஆமா, தை மாசம் கல்யாணம்.
அதே மாதிரி உங்க பையனுக்கு 2 முறை போலீஸ் வேலைக்கு முயற்சி பண்ணி 2 முறை ஃபெயில் ஆயிட்டான்.
ஆ, ஆமா ஆமா. 2 வாட்டி போயிட்டு.
அதால குடிக்க ஆரம்பிச்சிட்டான்,
ஆ.
அதால நிம்மதி இல்லாம போயிடுச்சு.
ஆமாங்க.
சொல்லுங்கய்யா.
ஆமா ஐயா, கரெக்ட் தான் நீங்க சொல்றது.
அதாவது இப்போ பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு பல இடத்துல கடன் கேட்டீங்க, கொடுக்கல, என்ன ஆகுமோ ஏதாகும் பயப்படுறீங்க.
ஆ. ஆமா.
பொண்ணு கல்யாணம் ஜாம் ஜாம் முடியணும்.
ஆ
முடியுமா இல்லையா?
முடியும் ஐயா, முடியும் ஐயா.
நான் முடி வைக்கிறேன், அதான் ஜோசியம்.
சரி சரிங்க ஐயா.
என்கிட்ட ஏற்கனவே ஜோசியம் பார்த்தீங்க இல்லையா?
ஆமாம், அதான் 1ஆம் தேதி கரெக்டாக தான் இருந்துச்சு.
நான் சொன்ன ஜோசியெல்லாம் கரெக்டா இருந்ததா?
2ஆம் தேதி நலா ஹோட்டலுக்கு வந்து பார்த்துட்டு வந்தோம்ல.
திருவண்ணாமலை நலா ஹோட்டல் வந்தீங்க.
ஆ சரி நீங்கள்.
அதாவது ரெண்டாம் தேதி திருவண்ணாமலை நலா ஹோட்டல் வந்தீங்களா?
ஆமாம்
நான் முழுக்க முழுக்க சொன்னதெல்லாம் கரெக்டா இருந்ததா?
ஆமாம் ஆமாம், நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மைதான்.
அதே மாதிரி இந்த கல்யாணமும் சிறப்பா முடியும், தைரியமா இருங்க.
சரிங்க ஐயா. இப்போ நீங்கள் நான் என்ன பண்ணணும் இப்போ?
உங்க பையனுக்கு நல்ல வேலை கிடைக்கிற மாதிரி நான் பண்ணி தரேன், போதுமா?
ஆ சரிங்க ஐயா.
நீ தைரியமா இருக்கலாம், ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணலாம் பொண்ணுக்கு.
சரிங்க ஐயா.
கேட்டதுல பணம் வர மாதிரி பண்ணி தரேன், கையில பணம் பழக்கம் வர மாதிரி.
ஆ ஆ
உங்களுக்கு இனிமேல் உங்க பையன் குடியை திருத்துற மாதிரி நல்ல எதிர்காலம் அமைகிற மாதிரி பண்ணி தர போதுமா?
சரி சரிங்க ஐயா, சரிங்க.
இப்பவும் கடங்குது, வாங்கின கண்ட குடும்பம் இல்ல, வட்டி கட்ட நகை நட்டு மட்டும் இல்ல,
ஆ ஆமாங்க ஐயா.
ஒரு சொத்து பிரச்சனையும் உன்னை அனுபவிக்க முடியல.
ஆமாம் ஆமாம்.
அந்த சொத்தும் உனக்கு சிக்கல் இருக்குது இனி வரலும் பல வருஷமா,
ம் ஆ
அது தீர்வே கிடைக்கல. உண்மையா பொய்யா?
ஆ உண்மைதான் ஐயா.
ஐயா நான் சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யா?
உண்மைதான், நீ சொல்றதெல்லாம் உண்மைதான். அன்றைக்கே நாங்கள் வந்து பார்த்துட்டு வந்தோம்ல, அன்றைக்கே நீ சொன்னதெல்லாம் உண்மை.
நான் சொன்ன ஜோசியெல்லாம் நீ பார்த்து ஜோசியம் பார்த்தீங்க, நிறைய பேர் வந்து போனா என்கிட்ட ஜோசியம் பார்ப்பாங்க, ஜோசியம் பார்த்து முன்னுக்கு வந்துருவாங்க, அப்புறமா என்னை விட்டுருவாங்க, அப்புறம் பின்னாடி கஷ்டப்படுவாங்க.
ஆமாம். ம் ஆ
ஐயோ அவர்கிட்ட ஜோசியம் பார்த்தவங்க நல்லா இருந்தம்பா, அவர் டிவியில வந்தாருப்பா, அந்த டிவியில இந்த டிவிலாம் பார்த்தம்பா, இவர் வந்து முனீஸ்வரர் அல்வாக்கு சித்தர் ஒயிட் அண்ட் ஒயிட் நல்ல பணிகள் சிவா, நான் வந்து இவர் விஜய் டிவி ஜோசியர், இவர்கிட்ட ஜோசியம் பார்த்து நல்லா இருந்தம்பா, இப்ப விட்டுட்டுமான்னு வருத்தப்படுவாங்க.
ஆமாம்.
நல்ல எதிர்காலத்தை அமைச்சர் போதுமா?
சரிங்க ஐயா, சரிங்க.
ஓகே, நன்றி, வணக்கம்.